நடக்கும். அகமண உறவுகளை கடந்தும் தமிழர் குடிகள் இணைவார்கள். எப்ப இணைவார்கள்? திராவிடம் என்ற ஒரு பொய்க் கொள்கை இந்த மண்ணில் மண்ணோடு மண்ணாக மக்கி அழிந்து ஒளிந்த பின்பு தமிழ் சமூகங்கள் ஒருங்கிணையும். இவைகள் முதல்ல நீங்க ஒளிச்சு எறியணும். இங்க விஷங்கள், விஷ செடிகள் இவைகள். இந்த பார்த்தீனிய செடிகள் போல திராவிடம் என்பது பார்த்தீனியம் தமிழ் சமூகத்திற்குள்ள வளர்ந்திருக்கிறது. தமிழ் சமூகத்துடைய இது வந்து நீங்க திராவிட கட்சிகள், திராவிட செயல்பாட்டாளர்கள் அப்படி மட்டும் யோசிக்காதீங்க. இந்த திராவிட சித்தாந்தமும் சிந்தனையும் பல தமிழ் உணர்வாளர்களுக்குள்ளேயே குறையோடி போய் கிடக்கு. அதை உடைக்கணும் முதல்ல. தமிழ் சமூகத்திற்காக, தமிழ் இனத்திற்காக எல்லாரும் ஒன்று என்று சொல்வதை இவர்கள் இன்றளவும் புரிந்து கொள்கிறார்களா? அவதூறு. சரி, ஒருத்தர் சொல்றாரு, சரி நீங்க முடிஞ்சா நடைமுறைப்படுத்தி காட்டுங்க. ஒரு சவால் கொடுக்கலாம். ஒரு சவால் கொடுத்தாங்க, அந்த சவாலுக்கான ஒரு கூட்டம் தான் இது, ஒரு சிறிய கூட்டம். ஆனா இந்த கொள்கைக்கு இத்தகைய ஒரு கூட்டத்தை உள்ளிழுக்கக்கூடிய தன்மை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க.